கையில் வச்சு வச்சு செல்ஃபி வச்சுருக்கேன். பேசுங்க சார், ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
நாம் உடல் அல்ல, நாம் ஆத்மா என்பதால் ஆத்மா என்ன என்பதை அறிந்து கொள்ள அதற்கு ஆத்ம தத்துவம் என்று பெயரிட்டிருக்கிறார்கள் மகான்கள். ஆத்மா பற்றி முழுதாக தெரிஞ்சுட்டு நாம் அழியா தன்மை உடையவர்கள் என்பதை வெளிப்படுத்துறதுக்கு தான் இது ஆத்ம தத்துவம். வாழ்க்கையினுடைய தத்துவத்தை, ஆத்மாவுடைய தத்துவத்தை புரிய வைக்கிறதுக்கு இது ஆத்ம தத்துவம் அப்படின்னும் போது நாம் அதை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிட்டோமானா நம்மளுக்கு முதல்ல நாம் அழியாத்தன்மை உடையவர்கள் என்பதை நான் ஆத்மா பற்றி நீ தெரிஞ்சுட்டியானாலே அழியாத்தன்மை உடையவர்கள்ங்கிறது அர்த்தம் புரிஞ்சிடும். அதை வாழ்க்கையில் அதை அந்த ஆத்ம தத்துவத்தை அனுபவிக்கணும் அப்படின்போது ஆத்மா நாமன்றது முதல்ல தெரிஞ்சுக்கிறதுக்காக பரமாத்மா சம்பந்தமான விஷயங்களை நம்ம அணுக அணுக நாம் அவனுடைய ஆத்மா, அதாவது அவனுடைய குழந்தைகள் அல்லது அவனுடைய தொண்டர்கள் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். தெரிஞ்சிட்டோமானா அது இல்லாமல் இது என்ன புரிய வைக்கிறது ஆத்ம தத்துவம்னா, ஆத்மாவுக்கு மரணம் இல்லை, அதனால் உனக்கு மரணத்தை கண்டு நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் இந்த உடல் நிலை இல்லை, வாழ்க்கை நிலை இல்லை, எதுவுமே நிலை இல்லை அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கு ஆத்ம தத்துவம்னு பேர். அப்போ எதுவும் நிலையிலே நீ ஏன் புரிஞ்சிக்கணும் அப்படின்னு கேட்டோமானா, நிலையிலேன்னு தெரிஞ்சுட்டா அப்படி நிலை இல்லாததுக்கு ஏன் ஒரேடியாக போராடணும், எதுக்கு போட்டி பொறாமல் எதுக்கு? அப்போ எல்லாத்தையும் அன்பாக நடந்துக்கணும், இருக்கிற வரைக்கும் சிறப்பாக வாழ்ந்துட்டு போயிடணும், இதுக்குள்ளேயே இந்த பரமாத்மா பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆவலை தூண்டிவிடும். அப்போ தூண்டிட்டோமானா அப்போ மரணம் இல்லைன்னு தெரிஞ்சாலும் பயம் இல்லாமல் வாழலாம். மரணம் வந்துடுத்தேன்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, உடலுக்கு தான் மரணன்றதை புரிய வச்சிடும். அப்போ பரமாத்மா சம்பந்தமான விஷயத்தை படிக்கும்போது பகவான் தான் நடத்துகிறான்னு தெரிஞ்சுட்டியானா அப்போ நம்ம கையில் எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சினாலும் அகங்காரம் முதல்ல நம்மளது ஒழியிடுது. மரணத்தை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மறுபடியும் ஏதோ ஒரு உடல் எடுத்துக்க போகிறோம், என்ன உடல் எடுக்க போகிறேங்கிற முடிவு நீ தான் எடுக்கணும் அப்படிங்கிற தத்துவத்தை புரிய வைக்கிறதுக்கு ஆத்ம தத்துவம். அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சினோம்னா எதை பற்றியும் கவலைப்படாமல் நாம் அழியா தன்மை உடையவர்கள், இந்த ஆத்மா அழியாதுங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சுவிடும். இது சம்பந்தமாக அதுக்கு எப்படி புரிஞ்சிக்கணுன்னா, வாழ்க்கை நிலை இல்லைப்பா, எல்லாம் பகவான் தான் பார்த்துக்கிறான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிடணும். தெரிஞ்சுண்டு அது சம்மந்தமாக நாங்கள் அனுசரிக்க அதை ப்ராக்டிஸ் பண்ண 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 நாமும் வந்து பகவானுடைய அமிர்தத்தை நம்ம கிளிலையை தெரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சிக்கிறோம். அப்போ அழியா தன்மையும் நம்ம புரிஞ்சுக்கணும், அழியா தன்மையும் நாம் அடையலாம். அதனால எல்லாத்துக்கும் மேலே இந்த பரமாத்மா தான் நம்ம அரசாட்சி பண்ணுறார், இந்த ஆத்மாவை அவர் தான் போஷிக்கிறாருன்னு தெரிஞ்சுட்டானா நிம்மதியாக கவலைப்படாமல் இருக்கலாம். எல்லாம் அவர் தான் நடக்கிறது, நான் வெறும் கருவி அப்படின்னு புரிய வச்சிடும். இது சம்பந்தமாக ஒரு கீர்த்தனையாக நம்ம கொஞ்சம் அனுபவிப்போம்.
என்றோ ஒரு நாள் எல்லாம் முடியும். இந்த கீர்த்தனுடைய தத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்றோ ஒரு நாள், ஒரு நாள் போய் தான் ஆகணும், எல்லாமே முடியுது. இந்த வாழ்க்கை எவ்வளோ நாள் இருக்க போகிறது யாருக்கும் தெரியாது. பிறந்த தேதி நம்ம தெரிஞ்சுக்கிறோம், இறக்க போகிற தேதி தெரியல. எதுவுமே நிலையில்லைன்னு புரியுது, அனுபவித்து தெரிஞ்சுக்கிறோம். கை விட்டு கை விட்டு சொத்து மாறிண்டே போகிறது, உடலும் மாறிண்டே வருது அப்படிங்கிற உண்மை எனக்கு எப்போ தெரிய போகிறது? நேரடியாக பார்த்தா கூட அதை ரியலைஸ் பண்ணுற அளவுக்கு ஏற்றுக்க முடியலையே, மறந்துடுறோமே. இது வர இப்படியே இப்படி எவ்வளோ நாளும் தொடர்ந்துட்டே இருக்க போகிறது? அப்போ பகவானை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது, படைச்சவனை யார் தெரிஞ்சுக்கிறது? ஒரு ஆராய்ச்சி பண்ண வேண்டாமா, தெரிஞ்சிக்க வேண்டாமா விஷயம் செஞ்சவாளை கேட்டு? ஆனால் அந்த பகவான் கண்ணனுடைய படைப்போ விசித்திரமாக இருக்குது. ஆனால் அந்த வாழ்க்கை பார்த்தீங்களான்னு அந்த உடல் சம்பந்தமாக கன நேரத்தில் காணல் நீராக போயிடுது. ஆனால் எப்படின்னா போட்டோம், நீ பயப்படாத, நீ என்ன பண்ணணும்னா கார்மேக வண்ணனின் லீலையே தேனாகும். அந்த லீலையை அனுபவிக்கடா, அதான்டா தேனு. எது எப்படியோ நான் நடந்துட்டு போட்டோமே, அதனால் நீ கலங்காத, கண்ணனின் திருவடி பிடிச்சிக்கோ, அதுதான்டா சுகம். ஐயோ உடல் அழுகி போகிறதுன்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எது சுகமோ அனுபவிச்சுமானா மரணத்தை பற்றி க நம்மளுக்கு கவனம் அவசியமே இல்லையே. எத்தனையோ கோடி கோடி ஜென்மம் எடுக்கிற அவன் பேரை சொல்கிறதுக்கு உனக்கு என்னப்பா கஷ்டம்? கோட்டி கோட்டியாக ஜென்மம் எடுத்திருக்கியே, என்ன லாபம் அதனால் கண்ட நீ? அவன் பேரை சொன்னால் குறைஞ்சா போயிடுவேன், லாபம் கிடைக்கிறதோ இல்லையோ, ஒன்றும் நஷ்டம் ஒன்றும் உனக்கு ஆகிட போகிறது இல்லையே. கோபாலனுடைய பெயர் சொன்னால் குறைஞ்சிப்பட மாட்டியே. ஆனால் மனசை குறுகலாக வச்சுக்காத, மனசு விரிஞ்சு இருக்கணும். ப்ராடு மைண்டுன்னு சொல்கிறா இல்லையா, தெரிஞ்சு வச்சுக்கோ. எல்லோருக்கும் எல்லாரும் கிடைக்கணும்னு நினைக்க வேண்டாமா, சுயநலம் கூடாது, குறுகிய மனமாக போகக்கூடாது. குறுகிய மனமாக போயிடுச்சுன்னா அதுக்கு பாலைவனத்துக்கு சமம்பா. அதை எப்படி பாலைவனமாக மாறணும், அதை பிருந்தானமாக மாற்றணும். அதை எப்படி மாற்ற முடியும்? குரு அருளால் மனம் பிருந்தானமாக மாறிடும். குருக்கிட்ட உபதேசம் வாங்கிட்டோமானா சொல்லிட்டு அவன் நாமத்தை கேட்குறோம், உபதேசம் வாங்கிட்டு கதையை கேட்குறோம், கிருஷ்ணலீலையை கேட்குறோம், அது மனசு பிருந்தானமாக போயிடும்பா. அதனால் அவன் நாமத்தை சொல்லு, என்றைக்கனா முடியட்டும், என்ற ஒரு நாள் முடிஞ்சால் நம்மளுக்கு என்ன கவலை, என்றைக்கனா முடிஞ்சிட்டு போட்டோமே. நான் அழியா தன்மை உடையவன், பகவான் அருள் எனக்கு இருக்குது, அவன் பார்த்துக்கிறான், அவன் தான் நடத்துகிறான்னு நான் தெரிஞ்சுட்டேன், குரு கிருபையால் தெரிஞ்சுட்டேன். அதனால் என்றைக்கு இந்த உயிர் போனான்னா வந்தானே எனக்கு சம்பந்தமே இல்லையே, நான் அழியாத்தன்மை உடையவன்றது அந்த ஞானம் கிடச்சிடும். அதை நம்ம கீர்த்தனையாக கொஞ்சம் அனுபவிப்போம். என்றோ ஒரு நாள் எல்லாம் முடியும், என்றோ ஒரு நாள் எல்லாம் முடியும், எதுவரையும் வாழ்வு யாருக்கு தெரியும் கிருஷ்ணா.
என்றோ ஒரு நாள் எல்லாம் முடியும். எதுவரை இவ்வாழ்வு யாருக்கு தெரியும்? எதுவுமே நிலையில்லை, எல்லாம் மறையும். எதுவுமே நிலையில்லை, எல்லாம் மறையும். எப்போ நமக்கிந்த உண்மை புரியும்? எதுவுமே நிலையில்லை, எல்லாம் மறையும். எப்போ நமக்கிந்த உண்மை புரியும்? எப்போ நமக்கிந்த உண்மை புரியும்? எதுவரை இவ்வாழ்வு இப்படியே தொடரும்? என்றோ ஒரு நாள் எல்லாம் முடியும். எதுவரை இவ்வாழ்வு யாருக்கு தெரியும்? கிருஷ்ணா. கண்ணனின் படைப்போ விசித்திரமாகும். கண்ணனின் படைப்போ விசித்திரமாகும். கண நேரத்தில் மறையும் காணல் நீராகும். கண்ணனின் படைப்போ விசித்திரமாகும். கண நேரத்தில் மறையும் காணல் நீராகும். கார்மேக வண்ணனின் லீலையே தேனாகும். கார்மேக வண்ணனின் லீலையே தேனாகும். கலங்காதே கண்ணனின் திருவடி சுகமாகும். கார்மேக வண்ணனின் லீலையே தேனாகும். கலங்காதே கண்ணனின் திருவடி சுகமாகும். கலங்காதே கண்ணனின் திருவடி சுகமாகும். கரை சேர்க்கும் அடியாரின் சேவையே துணையாகும். என்றோ ஒரு நாள் எல்லாம் முடியும். எதுவரை இவ்வாழ்வு யாருக்கு தெரியும்? கிருஷ்ணா.
கோட்டி கோட்டி ஜென்மம் எடுத்தென்ன லாபம், கோட்டி கோட்டி ஜென்மம் எடுத்தென்ன லாபம், கோபாலன் பெயர் சொன்னால் குறைந்தா போகும். கோட்டி கோட்டி ஜென்மம் எடுத்தென்ன லாபம், கோபாலன் பெயர் சொன்னால் குறைந்தா போகும். குறுகிய மனமோ பாலைவனமாகும், குறுகிய மனமோ பாலைவனமாகும், குரு அருளால் மனம் பிருந்தாவனமாகும். குரு குறுகிய மனமோ பாலைவனமாகும், குரு அருளால் மனம் பிருந்தாவனமாகும். குரு அருளால் மனம் பிருந்தாவனமாகும். குறை தீர்க்கும் கண்ணனின் கீதையால் சரியாகும். என்றோ ஒரு நாள் எல்லாம் முடியும், எதுவரையும் வாழ்வு யாருக்கு தெரியும்? எதுவுமே நிலையில்லை, எல்லாம் மறையும், எப்போ நமக்கு இந்த உண்மை புரியும்? எப்போ நமக்கு இந்த உண்மை புரியும்? எதுவரை இவ்வாழ்வு இப்படியே தொடரும்? என்றோ ஒரு நாள் எல்லாம் முடியும், எதுவரை இவ்வாழ்வு யாருக்கு தெரியும்? கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. Video stop, stop out, stop.